வட்ட வயலுக நம்மளவே ஏமாத்தி புட்டாங்க. வரட்டும் நீ காசு கீசு கேட்டு.
எத்தை?
என்ன?
என்ன அத்தை, கல்யாண வீட்டுக்கு போனீங்க? இப்படி வரீங்க?
கல்யாண வீட்டுக்கு தான் போனேன்.
அததான் புலம்பிக்கிட்டே வரீங்களே, கல்யாண வீட்டுல நல்ல சாப்பாடா?
கல்யாண வீட்டுல சாப்பாடெல்லாம் நல்லா தான் போட்டாங்க. ஆனா புலம்ப வச்சுட்டாங்க என்னைய.
புலம்ப வச்சிட்டாங்களா?
ஆ.
அப்படி என்ன அத்தை?
தாம்பூல பை தாரேன், தாம்பூல பை தாரேன் அப்படின்னு சொன்னாங்களா?
ஆமா, எல்லா கல்யாணத்துலயும் தருவாங்களே.
அததான் நம்பி நான் இவ்வளோ பெரிய பைய தூக்கிட்டு அங்க ஆட்டிக்கிட்டு போயிட்டேன்.
அவங்கதான் பை தருவாங்களே, நீங்க ஏன் எடுத்துட்டு போனீங்க?
அவன் தான் என்ன சொன்னியா, தாம்பூல பை தாரோம் தாம்பூல பை தாரோம் சொன்னே. நான் தாம்பாளம் இவ்வளோ பெரிய தாம்பாளம் கொடுப்பாங்க, அதை எப்படி கையில கொண்டு வரணும்? நான் பைய எடுத்துட்டு போனேன்.
நீங்க கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
யாருக்கு? எனக்கா? எனக்கு கல்யாணம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 32 வருஷம் இருக்கும்.
32 வருஷத்துல எத்தனை கல்யாணத்தை பார்த்திருப்பீங்க?
அப்பெல்லாம் எவன் தாம்பூல பை கொடுத்தியா?
உங்க கல்யாணத்துக்கு என்ன பை கொடுத்தீங்க?
எங்க கல்யாணத்துக்கு சுருக்க பையன் கொடுக்கல, வெத்தலை பையன் கொடுக்கல.
சுருக்கு பை கொடுத்துருப்பீங்களா?
அப்பெல்லாம் இந்த பழக்கம் எல்லாம் கிடையாது.
பெரிய கஞ்ச பிசினர். இதுல இத்தனை தண்டி பைய வேற தூக்கிட்டு போய், நான் கூட சோறு எதுவும் வாங்கிட்டு வருவீங்க எனக்கு, அதுக்கு தான் காலையிலேயே பைய எடுத்துட்டு போனீங்க. நான் உட்கார்ந்துருக்கேன் சமைக்காம. இதுல தாம்பழத்தை வாங்க போனீங்களா? தாம்பழம் வாங்க.
சோறு சோறு சோறுன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்காதடி. தாம்பூல பையனா நான் தாம்பூல பித்தாளையில தராங்களோ, வெள்ளியில தராங்களோ, வெண்கலத்துல தராங்களோ, தங்கத்துல தராங்களோன்னு நினைச்சு நான் போனேன்.
உங்களுக்கு டைமண்ட்ல வச்சிருக்காங்களா, போய் வாங்கிட்டு வாங்க கீழ் பக்கத்துல.
அங்க போனா கடைசியில இத்துணூண்டு தேங்காய், ஒரே ஒரு வாழைப்பழம், வெத்தலை, பாக்கு.
தந்தாங்களா? தந்ததை அங்கேயே வித்துட்டு வந்துட்டீங்களே.
நானா அதெல்லாம் வித்துட்டு வரல. வாங்கி வரும்போதே வாழைப்பழத்தை உரிச்சு தின்னுபுட்டு, தேங்காய் தட்டி தின்னுபுட்டு, அங்க மித்தெல்லாம் தூக்கி போட்டு வந்துட்டேன். போடி.
அத கூட வீட்டுக்கு கொண்டு வர்றது இல்ல.